ஊத்தியா தண்ணியை?
இல்லை இல்லை.
தண்ணி ஊத்தி.
ஒரு தடவை நம்ம ஏற்படுத்தக்குள்ள ஆனந்தியாக்கெல்லாம் கூட்டி கொண்டு வந்துடலாம் இந்த கோயிலுக்கு. நீ வந்து நீ அவ்வளோ நீ வந்துடா.
நான் அப்படி வரேன் உங்களோட கிளாஸோட.
என்ன தானே இந்த பயம் விளையாடணும்.
ஏழு படிக்க
இவன் மெச்சா படிச்சவன்.
இவன் மெச்சா படித்தோம்.
எல்லாரும் எல்லாரும்.
இது எவ்வளோ புரியலடா.
இனி அவன் என்ன காசு எடுக்க போறான், கூட்டி கொண்டு போய் இந்த கார் தான் ஐயா வந்து காரையும் போட்டு எடுத்து. என்ன மச்சான்?
சரியா, நீ இறங்காத.
நீ இறங்காத ஐயா.
இறங்காத ஒரு
3000 ரெடியா இருக்கா?
டேய்.
ரெண்ட கதையை கேட்கல பாத்தியா?
இல்ல, அதுக்கு உள்ள
அதுக்கு மச்சான், அதுக்கு தான் ஓட்ட வச்சுக்காங்க. நான் கேட்டேன், உங்களுக்கு லேசா அதை கழுவி குட்டிக்கல. இப்ப பாரு.
டேய் கவனம், நம்ம சரி நம்ம
ஐயா காணுமா ஐயா ஓட்டை?
நம்மளுக்கு ரெண்டு மூணு பேர் காத்து கொண்டிருக்காங்கடா.
அது வேறடா.
ஓ.
டேய், இந்த கத்தி கணேந்திரன் கத்தி மறந்து போய் விட்டுட்டு போயிடாங்க.
பன்னீர் ரோஸ் வாட்டர்.
என்னங்க ஐயா, என்னங்க ஐயா? என்ன தேங்காய் எண்ணெய் என்ன ஊத்து போட்டி என்ன வேற என்ன வேணும்?
எங்கடா எவ்வளவு வீடியா?
ஆ?
ஏட்டா எவ்வளோ தடா?
என்ன?
எழுதி வச்சுக்கணா.
இந்த மரம் தண்ணி வாங்க போய்
கேட்டு.
உள்ளுக்கு கூடு கட்டி.
இல்லை, சங்கீதத்தை கேட்டு வர வரியாது.
அதுக்குள்ள கூடு வச்சுக்க மச்சான்.
அதான் கார் எடுத்து இங்கால கூட அப்படியே எந்த நிலையில கூட.
ஐயாட பேக் தெரியாம இருங்க ஜோராயா கடுங்க ஐயா. என்ன குவாலிட்டி?
அவன் குவாலிட்டி தான்.
ஒன்று சாமா ஒரு
ஐயா ஊத்துறண்டு போட்டு பாத்தியா?
லெவன்.
டேய், போத்தலோட ஊத்துறாடா, செம்புக்குள்ள ஊற்றி தான் ஊத்துற.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரவ நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் மகாகணபதி நமः. ஓம் கணபதி நமோ.
செயினெல்லாம் போட்டுருக்காங்க.
கிளிட்டுற.
என்ன பணக்காரன்டா அவன்?
கரட்டி விட்டு வச்சு விட்டு வந்தீங்க. பிள்ளை மேலே தொடங்க நான் பேங்கில் இருக்குமா என்ன? நான் போயாடா இப்படி பதிச்செடுக்க என் பேட்டியை உயர்த்தி கட்டியிருக்கேன்.
காசி போய் அனுப்புற இருக்கட்டும், நீ கனடா போய் இறங்கி கோல் எடுப்பியா முந்தி? அதை சொல்லு. மச்சான் வந்து இறங்கிட்டேன் நான் சொல்லி.
டேய், நாங்கள் எடுக்காட்டி வேற யாருடா காய்க்கிறேன்?
பொறுமை பொறுமை.
ஐயா ஐயா.
ஐயா பொறுமை இல்லாத வலிக்கு வலிக்கு இருந்தவர்.
இந்த வடிவேல் சொல்ற தெரியுமா?
அவனுக்கு ஒரு அந்த இது ஒரு கண்டம் போயிட்டு அவனுக்கு கனடா கண்டம் போயிட்டு
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வரதந்தாய
ஓ எழுந்து தானே இல்லை வேலை.
தூண்டாப்பா உங்க தலை
நம்மளது அவன் நம்மளோட தலையிலடா அப்படி கட்டை வேறு வந்து நம்ம தள்ளிவிட்டு வந்துருக்கீங்க ஒரு
ஓம் ஏகதந்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் மகாகணபதி நமோ நமः.
அப்புறம் நம்ம
இவனை சாட்சி சொல்ல நாங்கள் தள்ளி விடலண்டு தள்ளி விடலண்டு
இவன் தான் தள்ளி விட்டுறா.
ஓம் மகாகணபதி நமோ நமः.
தள்ளி
சரி கேளுங்க, பால் நாரும் பிறகு
ஓம் மகாகணபதி
ஆ
நாருண்டா
ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் மகாகணபதி நமோ.
இல்லை கூட்ட கூட வரண்டா உள்ளுக்கு இருக்கல என்ன?
ஒன்றும் செய்யல. அது பால் சாமி பால்
ஓம் மகாகணபதி ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் கணமுகத்தோர் நமः. விஸ்வ விநாயகரே நமः. ஓம் வீர விநாயகரே நமः. வெள்ளை பூங்குழல் விநாயகர் கணபதி நமோ
தம்பி நாயா கடவுளே.
ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வரதந்தாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஓம் மகாகணபதி நமோ நமः. ஓம் மகாகணபதி. தண்ணியை ஊத்து.
ஐயா வாங்க ஐயா, வந்து போட்டோ எடுப்போம். ஐயா பெஸ்ட்டு காட்டி பிரச்சனை ஐயா. இதை எடுத்து வைக்கியா?
தண்ணி வேணுமா?
எடுத்து போய் மச்சான்.
தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
புது
ஐயா பெரிய ஐயா எடுத்துட்டார். ஓகே.
எடுபட்டு அது எடிட் பண்ணி கொஞ்சம் செய்யுங்க.
ம் அதில் ஒரு இதை ஓட்டுடா சரி மிக்கி மவுஸ்.
அவர் மிக்கி மவுஸ் போட போறாரா?
டேய் தண்ணி பார்த்தியா ஃபுல்லாக நிற்கிறேன்.
என்ன மச்சான்?
இதுக்கு எல்லாம் எங்க இருந்தா தண்ணி வர?
எதுக்கு மழை பெஞ்சது? இந்த நாள் மழை பெஞ்சது இல்ல, குளத்து அதுக்குள்ளால வர்றது
இல்லை இந்த தண்ணி இங்கே இதுக்குள்ளாலையா பாத்தி? இல்லை இதுக்கு பின்னுக்கும் கூட அங்கே திறந்து வரலையா தண்ணி?
இல்ல இல்ல, வாய்க்கால சொல்றியா?
தண்ணி
தண்ணி வர வாய்க்காலா? அந்த இருக்கு அதுல வாய்க்கால். நான் சைக்கிள் வருது இல்ல, அதுக்குள்ளால வந்து அந்த வாய்க்கால் ஒரு போக்கு ஒன்று இருக்கு, மண் குமிஞ்சிரி, அந்த போக்கால எங்க இருக்கு.
பாலத்துக்கான ம்
பிறகு அங்கிருந்து வருது அந்த மேடு இருக்கு.
இல்லை என்ன இருக்குல்ல அந்த பாலம் மாதிரி கட்டி என்னது கட்டிங்க? சும்மா இதுக்கா ஏற போக்கா?
இல்ல இல்ல, அது மாரி காலத்துல தண்ணி இங்க திடல்ல இருக்கிற தண்ணி இப்படியே போய் ஆத்துல வை கலப்புல, பெரிய கலப்புல கலக்குறது.
இல்லை இல்லை அந்த இது கட்டிருக்கு என்னது பைப்பு என்ன என்ன ஹலோ.
அதுதான் தண்ணி. எங்க இருக்கு என்ன இருக்கிறது?
ம் இந்த பக்கத்து வாழ்க்கை அப்படிதான்.
ம்
நான் அண்ணனோட வாழ்க்கை சுதந்திரமான வாழ்க்கை. ஒரு எண்ணம் இல்லை, கவலை இல்லை, விளையாடி.
அப்படி சொல்லியில அவனுக்கு ஆயிரத்தி பிரச்சனைக்கும்.
சின்ன பருவத்தில் குடும்பத்தை பார்க்கணும்.
அப்படி இருந்தா நீ என்ன பார்த்துருக்க?
தம்பி என்ன?
Right, okay.
என்ன?
இந்த இது கூட இதை எடுத்து ஊசியில் இருந்தா இந்த இதை எடுத்து எடுத்து கொடுத்தா.
எடுக்கிறதையா? எடுத்துறியா?
ஆ.
எடுப்பியா?
ஊசியில் ஏதாவது இருந்தா.
இது என்ன இது?
அந்த கத்திரி அந்த முனியால் கிடக்கு மச்சான்.
தண்ணி அங்கே.
அப்படி அப்படியே போடு, போட்டு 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 போடு, அப்படியே போடு.
பண்ணிடுறாது.
அத்தர்.
ம், அத்தர்.
என்னடா மணக்கவே இல்லை. இங்கே பாரு மச்சான்.
லைட்டாக மணக்குது. கொஞ்சம் முன்ன கொஞ்சம்.
என்ன லைட்டா மணக்குது? அத்தரண்டா எப்படியா மணக்குது?
அரை விலையில் வாங்கினோம்.
அத்தர் எனக்கு இங்கே பார்த்த மணந்த ஞாபகம், சின்ன பருவத்தில். சின்ன பருவத்தில் ஞாபகம் மணக்க சின்ன மணங்களுக்கு பார்த்தா சின்ன பருவத்தில் ஞாபகம் பாரு. நான் சின்ன பருவத்தில் மணந்தேன்.
சில இடங்களுக்கு போனா ஞாபகம் பாரு.
சில மணம்.
சரி மச்சான்.
என்ன ஐயா, என்ன வேணும்? அதில் தாங்க ஒட்டி விடுவோம்.
இது என்ன அப்படி அப்படியே கிடக்கு, வெளியில் வச்சு விடுறோம்.
என்ன இது? எரிஞ்சு விடுவோம்டா.
எல்லாம் எரிஞ்சு விட்றதா?
ஓ.
தேன் கொஞ்சம் இருக்கு இன்னைக்கு.
அது என்ன அது?
நம்ம குடிக்கலாமா இல்லையே?
குடிங்க குடிங்க, குடி குடி குடி.
வையன.
வையன் சின்ன பொடியெல்லாம் கொடுக்கலாம்.
ஒரு பேக்குள்ள போட்டு தாங்க போத்தல நாங்கள் போட்டு.
பூச முடியாது, குடிக்கணும் சும்மா குடிக்காது.
காலில் இல்லை. ஓ, நான் மட்டும்தான் நான் கண்ட்ரோலில் இருக்கேன். நான் அவர் இல்லையா டெரரா.
நாங்கள் ஒரு காப்புரியில் இருக்கோம், காப்புரி.
நடங்க காப்புரியும் புல்புரியும். ஐயர் பூசகாசி மிச்சம், எல்லாம் மிச்சம்.
இதுதான்.
இல்லை அவன்.
டேய், இது யாரா? ஐயாட அம்மாட நிதி கண்ணா, ஐயா நிதி கண்ணா இது. இல்லை, அது எனக்கு விளங்குது.
விளங்குதானே?
அவன் சொல்றான் நீ.
அவன் சொன்னாட்டி என்ன, நாம எடுக்கிறதா முடிவு? இவன்ட கதையை நாம எப்படிடா கேட்குறேன்?
உனக்கு சொல்லி இப்போ
நாம எடுக்கிற முடிவு.
உனக்கு அன்னைக்கா மட்டும் வேஸ்ட்.
எப்படி கட்டுவோம்?
சொன்னாப்புல என்ன எப்படி இருந்து விட்டான்?
ம்.
இது ஐயா ஐயா.
ஐயா.
ஐயா சொல்லாட்டி பரவாயில்ல, எங்களை கூப்பிட கூப்பிட்டு ஐயா ஐயா.
இதான் ரெண்டு விஷயம் தான். அது நீங்க சொல்றது நியாயம் தான். செகண்ட் ஐயர்.
கிளாரிஃபிகேஷன் வேணும் இல்லை?
ஆ. சும்மா வந்து எங்களை கொண்டு போட்டு.
டேய் அந்த அந்த திருநூறு தாவன் சாத்துவோம் பிள்ளையாருக்கு. சந்தனத்தை குழச்சிட்டா இல்லை?
ஓ சந்தனம் எங்கடா?
திருநூறு பாக்கெட் ஒன்று இருக்கு பாரு, அது கொஞ்சம் கொண்டு தான்.
ஓ தாரேன் தாரேன். கவடாப்படி இல்லையா? இப்போ அங்கே இருக்கே, இல்லத்தில் வந்து இருக்கே.
எந்த இல்லைங்க, நம்ம அங்கேயா?
ஓ குருகுலம் கைலாவில் இருக்காரு, அவர் மருமகள் தானே?
ம் ம்
அது படம் காட்டு எனக்கு ஏதோ ஒரு
இல்லைடா.
படம் காட்டு.
அது ஓ அவ ஐயா கையில அவர் பணம் இந்தாங்க.
தண்ணி கொஞ்சம் வேணாம் மச்சானே.
என்ன தண்ணி காணாதா மச்சான்? இந்த இதுக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவா, திரி பற்றி இல்லாட்டி திரியை கொஞ்சம் பதிச்சு பதிச்சு விடு.
இல்லைடா, திருப்பி வீட்டுக்குள்ளே போயிட்டு தேங்காய் இறக்கி விடுங்களே.
ஆ இல்லை திரியை கடுமையாக நீட்டி வச்சுக்கேன்.
இதான்டா ஒன்று உண்மையா.
இந்தா இந்த குறும்பை எங்கால தூக்கி போடட்டா?
அந்த அந்த கூட பெரிய கட்டும் அது தூக்கி போடு.
இந்த
வெட்டி சாப்பிடலாம். எங்கள் போக்கள் தேவையா? சாப்பிடாடா வைரா. இது படைப்போம்.
அது தேங்காய். ஓ
பயந்து போய்த்தாரு இறங்க வண்டியாட்டு.
இந்தா.
இதில் கொஞ்சம் வீரடா கூட வா.
ஆ
உள்ள கொஞ்சம் சூடு இருக்கு, வா.
என்ன விடு,
போங்க வா.
அதுக்குள்ள தள்ளி விடு, அதுக்குள்ள தள்ளி விடு, ஓட்டக்குள்ள தள்ளி விடு.
கடும் இதாக இருக்கல அது
தும்பு தடியால் தட்டி விடுங்க கொஞ்சம்.
இந்த முதல்ல கடுமை களை களி இருந்தானே.
இது அந்த அது இல்லைடா, இவன் இப்போ அபிஷேகம் பண்ணின குங்குமம் அது
பொறுமையா பொறுமையா ஐயா, பொறுமையா செய்யுங்க ஐயா.
ஆ அது
அண்ணா வர. ஐயா பொறுமை பொறுமை கொஞ்சம் கரைக்கி விழுந்துடா. தும்பு தடியை கொடுங்க கொஞ்சம்.
ஏற்கனவே
என்னது
தும்பு தடி தேவையா?
தேவை தேவை.
யாரோ
மேகாந்த
ஓய்
உய்யாத
தட்டு எடு மச்சான், தட்டு பெரிய பெரிய தட்டு அதில் கொட்டி விட்டு போட்டு வந்து இதுல
ஆ பொறு பொறுதா. என்னடா அது இந்த திருநீர் பட்டுட்டு நாங்கள் இப்போ கழுவி கழுவிதான் போகிறோம்.
இவன் ஐயாட ஓலையா?
அவருக்கு மட்டும் சாமிக்கு அவளை படைக்கானே இல்லைன்னு ஆக்கள் போக மட்டும் வெயிட் பண்றாங்க வைக்கிறடா.
ம் படைச்சு போட அப்படி வீட்டு எடுத்து போக மாட்டேன் பார்க்கானோ ஐயா.
ஆக்கள் ரீக்கோட படைச்சு போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது கேட்டு மச்சான், அந்த வெற்றி தான், அந்த வெற்றி முட்டை தான்.
வெற்றிலை மாலைப்படவுமா?
எடா எடா வாழைப்பழத்தை எடண்டா.
நீ இதெல்லாம் அப்படி போடுற யூடியூப்பில் வந்து நீ காய்க்கிற கதையெல்லாம் கேட்டால் நம்ம எவ்வளோ
என்னது?
ஆக்கள் நிற்காங்க,
ஓ
இல்லை
ஆக்கள் நிற்காங்கடா.
ஓ சரி இல்லை.
எனக்கு தெரியல ஐயா கொஞ்சம் பிள்ளையா. ஆ ஆ
எங்கே அப்படியா?
இது இது பழுக்கத்தை வைக்க முடியுதா?
நீங்கள் பூசை தொடங்க.
கீழே விழுந்துரு. கும்பிட்டு வை.
இது கூட
என்ன பண்ணும் ஐயா?
புத்தாண்டை உரியோடு
இதுக்குள்ள இந்த கற்பூரத்தை கொளுத்தி போடு மஞ்சா பற்ற வச்சுட.
ஓ ஆ சரி, பத்து வைக்க தண்ணி ஊற்றி போட்டுருக்கீங்களா?
கற்பூரம் பற்ற வைக்க அந்த அடியில் கீழே வைக்க.
கற்பூரத்தை நூற்றி போட்டார்.
சரி கொளுத்திங்க கொளுத்திங்க.
கொளுத்துங்க.
யாருக்கு உதவியால போனாலும் எனக்கு போயிட போடாடு.
ம்
ஊற்றி விட்டு போட்டு கொளுத்தி வைங்களா? இதை கொளுத்தப்பட்ட பாடு தெரியுமா உங்களுக்கு?
எங்க கற்பூரம் எங்க?
இப்போ நாங்கள் இந்த காத்துக்குள்ளே எடுடா ஜீவாய்.
எடுத்து வை, எடுத்து வை. நீ நான் நாட்டி வைங்க. ரெண்டு மூணு கட்டினா வெப்பம் பண்ணி போடு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ர நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாயேசு சர்வதா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வர்கதுந்தாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வர்கதுண்டாய தீமகி தன்னோ தந்தே பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வர்கதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் மகாகணபதி நமோ நமக. ஓம் வர்கதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாயேசு சர்வதா. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னே நமக. வெள்ளை கும்பனே நமக. செங்கணபதியே நமக. கணநாதனே நமக. குருநாதரே நமக. ஓமகா கணபதி நமோ நமக. ஓம் ஐங்கரனே நமக. ஓம் முக்கண்ணனே நமக. ஓம் முதல் வணக்கத்துக்குரியவரே நமக. ஓம் மகா கணபதி நமக. ஓம் அம்பிகை தனையனே நமக. ஓம் மாதாபூதனே நமக. ஓம் ஆவுயர் நமக. மகா கணபதி நமோ நமக. ஐந்து கரத்தனை யானை முகத்த.
ஞாயிறு திங்கள் செவ்வாய்.